மெஜாரிட்டி என ஆட்டம் போட்டவங்க இப்போது மைனாரிட்டி ஆகிவிட்டாங்க என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பீகாரில் உரையாற்றியுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். வாக்காளர் உரிமை யாத்திரை என்ற பெயரில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் Rahul Gandhi பீகாரில் தொடர்ச்சியாக யாத்திரை மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் இன்று தர்பங்காவில் நடைபெறக்கூடிய யாத்திரையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் Rahul Gandhi யோடு சேர்ந்து பேரணியில் கலந்து கொண்டிருக்கின்றார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். பீகாரின் தர்பங்காவில் வாக்காளர் உரிமை யாத்திரையை மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் Rahul Gandhi தொடங்கியுள்ளார். தொடர்ந்து நடைபெற்று வரும் இந்த பேரணியில் இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் கலந்து கொண்டுள்ளார். இந்நிலையில் நம்மோடு கூடுதல் விவரங்களோடு தலைமை செய்தி ஆசிரியர் தம்பி தமிழரசன் இணைகிறார். வணக்கம் தம்பி தமிழரசன். கடந்த ஆகஸ்ட் பதினேழாம் தேதி பீகாரில் நடைபெறக்கூடிய இந்த எஸ்ஐஆரை எதிர்த்து Rahul Gandhi ஒரு பெரிய பேரணியை நடத்தி வருகிறார். வாக்கு திருட்டு என்று குறிப்பிட்டு அவர் இந்த யாத்திரையை நடத்தி வருகிறார். இதில் நேற்றைய தினம் தேஜஸ்வி யாதவ் அதேபோன்று பிரியங்கா காந்தி பங்கேற்ற நிலையில் இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டுள்ளார். அப்போது உரையாற்றும் போது அவர், மெஜாரிட்டி என கூறக்கூடிய அரசு இன்று மைனாரிட்டியாக மாறிக்கொண்டிருக்கிறது. கீ கொடுக்கும் பொம்மையாக தேர்தல் ஆணையம் மாறி உள்ளது. அதே போன்று மக்கள் வாக்களிக்க கூடாது என்பதற்காக அவர்களை பாஜக இவ்வாறான விதத்தில் தடுத்து நிறுத்துகிறது என்பது குறித்தாக ஒரு உரை நிகழ்த்தியிருந்தார். பீகாரில் இன்னும் விரைவில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. அதேபோன்று தமிழ்நாட்டிலும் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் இந்த மாபெரும் பேரணி குறித்தும் முதலமைச்சருடைய இந்த வார்த்தைகள் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வாக்கு திருட்டு அகில இந்திய அளவில் அரசியல் களத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்துவதற்கான ஒரு முனைப்பு முயற்சியை எதிர்க்கட்சியினர் தற்போது தொடங்கி அதனை தீவிரமாக முன்னெடுத்து வருவதை பீகாரில் நடைபெற்று வரக்கூடிய இந்த பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தின் வாயிலாக நாம் அறிந்து கொள்ளலாம். ஏனென்றால் வாக்கு திருட்டு என்பது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலேயே தேர்தல் ஆணையத்தின் இந்த முறைகேட்டின் அடிப்படையிலேயே பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியான வெற்றிகளை பெற்று வருகிறது என்று Rahul Gandhi தீவிரமாக குற்றம் சாட்டி வரக்கூடியதன் வெளிப்படையாக இன்றைக்கு பீகாரில் ஒரு மாபெரும் பேரணியை அவர்கள் கட்டமைத்திருக்கின்றனர். தமிழ்நாட்டில் இருந்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு பேசியிருக்கிறார். அகில இந்திய அளவில் ஜனநாயகத்திற்கு எப்போதெல்லாம் ஆபத்து வருகிறதோ அப்போதெல்லாம் பீகார் முன்னணியில் வந்து களத்தில் நிற்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கிறது என்று ஜெயபிரகாஷ் நாராயண் தொட்டு லாலு பிரசாத் யாதவ் ஆகியோரை குறிப்பிட்டு அவர் தனது உரையை இன்றைக்கு ஆற்றியிருக்கிறார். தேர்தல் ஆணையத்தை கைக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சி முறைகேட்டில் ஈடுபட்டு வருகிறது. நானூறு என்று பெரும்பான்மைக்கான எண்ணிக்கையை விட கூடுதலாக நாடாளுமன்ற தேர்தலில் குறிப்பிட்டவர்களை இருநூற்று நாற்பதற்குள் இந்தியா கூட்டணி அடக்கியிருக்கிறது என்றும் அவர் பேசியிருக்கிறார். ஏற்கனவே இந்தியா கூட்டணியின் மிக முக்கிய அங்கங்களான முதலமைச்சர்கள் மற்றும் தலைவர்களை அழைத்து இந்த பேரணியில் சிறப்பு அழைப்பாளர்களாக Rahul Gandhi பங்கேற்க வைக்கிறார். நேற்றைக்கு நேற்று முன்தினம் ரேவந்த் ரெட்டி பங்கேற்றிருந்தார் பீகாரில் நடைபெற்ற இந்த பேரணியில். அவரும் தனது கருத்தை பகிர்ந்திருந்தார். தெலங்கானா மாநிலத்தின் முதலமைச்சர். மிக குறிப்பாக Rahul Gandhi இதனை கையில் எடுத்திருப்பதற்கு காரணமாக முன்மொழிவது என்னவென்றால், கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக அமித்ஷா கூறியிருந்தார், நாங்கள் அடுத்த தேர்தலுக்கான திட்டமிடலில் இருக்கவில்லை, அடுத்த நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கான திட்டமிடலில் இருக்கிறோம். ஏனென்றால் நாங்கள் தான் இந்தியாவை அடுத்த நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு ஆளப்போகிறோம் என்ற ஒரு கருத்தை குறிப்பிட்டு பேசியிருந்தார். அதனை மேற்கோள் காட்டி பேசிய அவர், எப்படி ஒருவரால் இப்படி அடுத்த நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு தொடர்ச்சியாக ஆட்சியில் இருக்க முடியும், ஆள முடியும் என்ற நம்பிக்கையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்ற சிந்தனை எனக்குள் எழுந்தது. அதற்கு பின் நான் தீவிரமாக இந்த வாக்காளர் பட்டியல் குறித்து ஆராய்ச்சியை, தேர்தல் முடிவுகள் குறித்த ஆய்வை மேற்கொண்டேன். அப்போது எனக்கு அதிர்ச்சிகரமான பல்வேறு தகவல்கள் கிடைத்திருக்கின்றன என்று அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். மேலும் மகாராஷ்டிரா, ஹரியானா தேர்தலை மட்டுமல்லாது இரண்டாயிரத்தி பதினாலு குஜராத் மாடல் என்பதே வாக்கு திருட்டு மாடல் என்று அவர் பேசியிருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதலே தேர்தல் ஆணையத்தை வைத்து வாக்கு திருட்டில் பாரதிய ஜனதா கட்சி ஈடுபட்டு வருகிறது. அதனால்தான் கருத்து கணிப்பு வேறொன்றாக இருக்கிறது, தேர்தல் முடிவுகள் வேறொன்றாக இருக்கின்றன. மகாராஷ்டிராவில் உண்மையாக நாங்கள் தான் வெற்றி பெற்றோம், ஆனால் தேர்தல் ஆணையத்தின் தில்லுமுள்ளு காரணமாக பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றதான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. மேலும் ஹரியானாவிலும் இதே போன்றதொரு நிலைமைதான் இருக்கிறது என்று குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். ஆனால் பீகாரில் அந்த நிலையை எடுப்பதற்கு நாங்கள் விடமாட்டோம் என்றும் அவர் பேசியிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியின் கருத்து இந்த ரீதியிலான கருத்தாகவே இருக்கிறது. டாக்டர் தமிழிசை மற்றும் தமிழக பாஜக தலைவர்கள், அகில இந்திய பாஜக தலைவர்கள் அனைவருமே இதே கருத்தை தான் முன்வைக்கின்றனர். Rahul Gandhi தேர்தல் ஆணையத்தை அணுகலாம் அல்லது சட்ட ரீதியிலான நடவடிக்கைக்கான முயற்சியை மேற்கொள்ளலாம். அதை விடுத்துவிட்டு தேர்தல் களத்தில் இவ்வாறு திட்டமிட்டு தோல்வியை மறைப்பதற்காக இவ்வாறான ஒரு முன்னெடுப்பை அவர்கள் மேற்கொண்டு வருவதாகவே அவர்கள் பார்க்கின்றனர். குறிப்பாக தேர்தல் ஆணையர் நியமனம் குறித்து அவர்கள் கேள்வி எழுப்புவதையும் பாரதிய ஜனதா கட்சியினர் கடுமையாக விமர்சித்து வருவதையும் பார்க்க முடிகிறது. ஒரு பக்கம் அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களை பீகார் வாக்காளர் பட்டியல் இருந்து நீக்கி இருக்கின்றனர். வாக்கு திருட்டுக்கு அப்பால் இவ்வாறான ஒரு நடைமுறை பீகார் தேர்தல் களத்தை முன்வைத்து நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு அப்பட்டமான ஜனநாயக படுகொலை என்று அவர்கள் பேசி வருகின்றனர். விரைவில் ஐந்து மாநில தேர்தல் என்பது வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் நடைபெற இருக்கக்கூடிய தேர்தல் உள்ளிட்ட இந்த தேர்தல் களத்திலும் எஸ் ஐ ஆர் சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்தம் என்பது நடைபெற இருக்கிறது என்று ஏற்கனவே தலைமை தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. அதன் வகையில் பீகாரை போன்று மற்ற ஐந்து மாநிலங்களிலும் தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, புதுச்சேரி மற்றும் அருணாச்சல பிரதேசம், மேற்கு வங்கம் ஆகிய இடங்களில் நடைபெறக்கூடிய தேர்தல் களத்திலும் எஸ் ஐ ஆர் மேற்கொள்ளப்பட இருக்கிறது. எனவே பீகார் தேர்தல் களத்தில் மட்டுமல்லாது அகில இந்திய அளவிலும் இது மிகப்பெரிய அளவு ஒரு எதிர்வினையை ஏற்படுத்தும் என்ற ஒரு கருத்தையும் அவர்கள் முன்வைக்க தவறுவதில்லை. பாரதிய ஜனதா கட்சி இதனை மறுத்து வருவதையும் நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து இந்தியாவின் வழக்கறிஞராக Rahul Gandhi செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்று மு க ஸ்டாலின் கூறியிருப்பதையும் நாம் பார்த்து வருகிறோம். ஏனென்றால் இந்த விவகாரத்தை கடந்த ஆகஸ்ட் ஏழாம் தேதி செய்தியாளர்களை சந்தித்து பல்வேறு விஷயங்களை, ஆவணங்களை அவர் வெளியிட்டு விளக்கியிருந்தார். குறிப்பாக மத்திய பெங்களூரு நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மகாதேவபுரா சட்டமன்ற தொகுதியில் ஏறக்குறைய ஒரு லட்சம் வாக்குகள் எப்படி திருடப்பட்டிருக்கின்றன, போலி வாக்காளர்கள் இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு விஷயத்தை அவர் ஆவணங்களை வெளியிட்டு பேசியிருந்தால் பல்வேறு வாக்காளர்களின் பெயர்கள் என்பது குளறுபடியாக பதிவிடப்பட்டிருந்தது, முகவரிகள் என்பது பூஜ்ஜியம் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது, ஒரே அறையில் எழுபது வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றனர். இவ்வாறாக பல்வேறு விஷயங்களை அவர் அடுக்கி பேசியிருந்தார், பல்வேறு வினாக்களை அவர் எழுப்பியிருந்தார். அதனை கடந்த ஆகஸ்ட் பதினேழாம் தேதி செய்தியாளர் சந்திப்பு தேர்தல் ஆணையர் தரப்பில் மேற்கொள்ளப்பட்டது. அவர் தரப்பில் இருந்து பல்வேறு விளக்கங்கள் அளிக்கப்பட்டதையும் நாம் பார்த்தோம். தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள், காங்கிரஸ் தலைவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களையும் நாம் பார்த்து வருகிறோம். இரண்டு பெரிய கட்சிகளுமே இந்த வாக்காளர் பட்டியலை முன்வைத்து அரசியல் களத்தில் தீவிரமாக வாத பிரதிவாதங்களை முன்வைத்து வருவதை நாம் பார்த்து வருகிறோம். குறிப்பாக தலைமை தேர்தல் ஆணையர் நியமனம் முதல் தலைமை தேர்தல் ஆணையருக்கு கூடுதல் அதிகாரம், குறிப்பாக அவர் மீது வழக்கு தொடருவதோ இல்ல சட்ட ரீதியிலான ஒரு நீதி விசாரணை நடத்துவதற்கோ தடையை ஏற்படுத்தி இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மோடி அரசாங்கம். அதற்கு பிறகு மிக தீவிரமாக இந்த வாக்கு திருட்டு என்பது நடைபெற்று வருகிறது என்று பகிரங்கமாக நேற்றைக்கு Rahul Gandhi குற்றம் சாட்டி பேசியிருக்கிறார். அதனுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் எங்களுக்கு சாதகமான களமாக இருந்த மகாராஷ்டிராவிலும் சரி, ஹரியானாவிலும் சரி நாங்கள் தோல்வியை தழுவி இருக்கிறோம். அதற்கு பிறகு இந்த பீகார் தேர்தலில் அவ்வாறான ஒரு தோல்வியை எதிர்கொள்வதற்கு நாங்கள் ஆயத்தமாக இல்லை. பாரதிய ஜனதா கட்சியும் தேர்தல் ஆணையமும் நிச்சயம் பதில் சொல்ல வேண்டும். வாக்கு திருட்டு என்ற முறையை அவர்கள் கையில் எடுப்பதற்கு நாங்கள் முன்னெடுக்கக்கூடிய இந்த போராட்டம் என்பது நிச்சயம் அச்சத்தை விளைவிக்கும், அச்சத்தை வரவைக்க வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் இந்த போராட்டத்தை தொடங்கி இருக்கிறோம். ஏற்கனவே பிரதமர் நரேந்திர மோடி வாரணாசியில் வெற்றி பெற்றதும் இதே போன்றதொரு வாக்காளர் பட்டியலில் நடைபெற்ற ஒரு மோசடியில் தான் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார் என்றும் Rahul Gandhi இன்றைக்கு பிரதமர் நரேந்திர மோடியின் வெற்றியை குறித்து விமர்சனங்கள் மற்றும் கேள்வியை முன்வைத்து அவர் தனது கருத்தாக முன்வைத்து பேசி வருகிறார். பீகாரில் அவர் இதனை மிக முக்கியமான ஒரு ஒரு பிரச்சாரமாக முன்னெடுத்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. கடந்த பதினேழாம் தேதி பீகாரின் சசாராம் பகுதியில் தொடங்கி வரும் ஒன்றாம் தேதி வரை பாட்னாவில் ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் வாக்காளர் அதிகார யாத்திரை, வாக்காளர் உரிமை யாத்திரை என்ற வகையில் இந்த பயணத்தை அவர் மேற்கொண்டிருக்கிறார். அகில இந்திய அளவில் இருந்து பல்வேறு தலைவர்கள், கூட்டணி கட்சி தலைவர்களும் இந்த யாத்திரையில் பயணத்தில் பங்கேற்று தங்களுடைய கருத்தை பதிவிட்டு வருவதை நாம் பார்க்க முடிகிறது. வரக்கூடிய பீகார் தேர்தல் களம் என்பது மிக முக்கியமான ஒரு தேர்தல் களமாக காங்கிரஸ் கட்சி, எதிர்க்கட்சிகள் அணுகுவதை நாம் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் நாடாளுமன்ற தேர்தலில் நானூறு தொகுதிகளை நாங்கள் வெற்றி பெறுவோம் என்ற ஒரு அபார நம்பிக்கையை வெளிப்படுத்தி வந்த பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா உள்ளிட்டோரும் இருநூற்றி நாற்பது என்ற எண்ணிக்கையில் பாரதிய ஜனதா கட்சி குறைந்த ஒரு எண்ணிக்கையில் வெற்றி பெற்றிருந்தது அவர்களுக்கு சற்று அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது என்றே நாம் சொல்லலாம். கடந்த இரண்டு முறையிலும் முன்னூற்றி மூன்று, அதற்கு முன்பாக இருநூற்றி எண்பத்தி ஒன்று என்ற வகையில் வெற்றி பெற்று மிக பெரிய அளவிலான ஒரு தனித்த பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்திருந்த பாஜக தற்போது கூட்டணியில் ஆட்சி அமைத்து வருவதை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் அதற்கு பிறகு நடைபெற்ற பல மாநில தேர்தல்களிலும் காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்ற ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்தியிருந்த நிலையில், கருத்து கணிப்பும் அவ்வாறான வெளியான நிலையில் அவ்வாறான வெற்றியை அவர்கள் பெறவில்லை. பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றதன் அடிப்படையில் இந்த குற்றச்சாட்டை மிக தீவிரமாக பீகார் தேர்தல் களத்தில் காங்கிரஸ் கட்சியினர், இந்தியா கூட்டணியினர் முன்வைத்து வருவதை பார்க்க முடிகிறது. பீகார் தேர்தல் களம் என்பது இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கப்படாத ஒரு நிலையிலேயே இன்னும் இரண்டு மாதங்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழலிலேயே சூடு பிடித்திருக்கிறது. பீகார் தேர்தலை முன்வைத்து அகில இந்திய அளவில் வாக்கு திருட்டு, வாக்காளர் பட்டியல் முறைகேடு என்பதை காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் முன்வைக்க தொடங்கி இருக்கின்றன. எதிர்க்கட்சிகள் அவர் எதிர்நிலையில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் ஆணையம் தரப்பில் இருந்து இந்த வகையிலான ஒரு முன்னெடுப்பை, மிகப்பெரிய ஒரு யாத்திரையை, கருத்து யுத்தத்தை எப்படி எதிர்கொள்ளப் போகின்றனர் என்பதை இனி வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். இவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த பிரச்சாரத்திற்கு தேர்தல் ஆணையம் பாஜக தாண்டி மக்கள் மத்தியில் எவ்வாறான ஒரு ஆதரவு தளம் உருவாகி இருக்கிறது என்பதை வரக்கூடிய தேர்தல் முடிவுகளில் இருந்தும் அடுத்தடுத்த கட்ட நிகழ்வுகளில் இருந்தும் நாம் புரிந்து கொள்ளலாம். அதுவரை இவ்வாறான அரசியல் வாத பிரதிவாதங்கள் எப்படி பயணிக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.